வழி தவறிய வாலிபன். வெகு தூரத்தில் ஒரு விசித்திரமான பறவையின் சத்தம் கேட்க, அர்ஜுன் பாதையை விட்டு விலகிச் செல்கிறான். அந்த விசித்திரமான சத்தத்தை பின்தொடர்ந்து அவன் காட்டுப் புதர்களுக்குள் செல்கிறான். நிசப்தம் அடர்த்தியாகிறது. மூச்சை பிடித்துக்கொண்டு நின்று கேட்கிறான். தான் வந்த தடம் மறைந்துவிட்டதை உணர்ந்து, நண்பர்களே, ஹலோ! அவன் குரல் சூரிய ஒளி படர்ந்த அமைதியில் அடங்கிப் போகிறது. பாறைகளின் தாழ்வான திறப்பில் ஒரு மங்கலான ஒளி தெரிகிறது. அர்ஜுன் உள்ளே எட்டிப் பார்க்கிறான். அந்த சூடான, அசைந்தாடும் ஒளிக்கு அவனது கண்கள் பழகுகின்றன. ஒரு முனிவர் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். அர்ஜுன் மெதுவாகப் பேசுகிறான். சுவாமி, நான் என் வழியை தொலைத்துவிட்டேன் என்று நினைக்கிறேன். முனிவர் தன் கண்களைத் திறக்கிறார். உண்மையில் யாரும் தங்கள் வழியை தொலைப்பதில்லை. அர்ஜுனுக்கு அருகில் ஒரு பறவை வந்து அமர, அவர் நுழைவாயிலை நோக்கி சைகை செய்கிறார்.